Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான போலி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பருப்பு போலி, அப்புறம் நம்ம தேங்காய் போலி தான் செஞ்சுருக்கோம். நல்லா எவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து தேங்காய் போலி. தேங்காய் போலியும் நல்லா ஸ்டஃபிங்லாம் உள்ளே இருக்குது. நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப், இந்த கப்பு பெரிய கப்பு, ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. போலி வந்து மஞ்சள் கலரில் தானே இருக்கும், அதனால நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கேசரி கலர் சேர்ப்பாங்க சில பேர், அதெல்லாம் வேணாம், மஞ்சள் தூளே நல்லாயிருக்கும். கெமிக்கல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் மஞ்சள் தூள் போட்டே செஞ்சாலே போதும், கலர் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. நல்லா ஒன்று சேர பிசைச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இது வந்து நான் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி வச்சுப்பேன், அதுதான் யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவு மேலே சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயில் இந்த மைதா மாவு நல்லா ஊறும் போது மாவு நல்லா சாஃப்டாகிடும். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது குக்கரில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அந்த கப்பில் நூ நூறு கிராம் அளவுக்கு பருப்பு பிடிக்கும். நான் இரநூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து தண்ணி நிறைய ஊற்றி வேக வைக்காதீங்க. தண்ணிக்கும் கடலைப்பருப்புக்கும் லெவலாக இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா மலர வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை வேக வச்சுட்டு இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்தில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பருப்பு பூரணம் தான் செய்ய போகிறோம். இதில் பாதி அளவுக்கு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் கடாயில்.
நான் தேங்காய் போலிக்கும் பருப்பு போலிக்கும் ரெண்டுக்குமே ஒன்றா தான் வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கேன். அதனால் பாதி பாதி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் சும்மா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு திருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். பாகு தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க கெட்டியாகிற வரைக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறினீங்கனாலே இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் இந்த பூரணம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்துட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் மிச்சம் இருக்க பாகையும் நான் வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாகு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இது கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரட்டும். இதுலேயே ஏலக்காய் தூள் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு நம்ம வெள்ளைப்பாகு. இப்போ நான் ஒரு முழு தேங்காயை திருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் பூரணம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா தேங்காயில் தண்ணி இருக்கும்ல, தேங்காய் திருவல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கலந்துட்டு எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மாவு நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். இந்த நல்லெண்ணெய் கூட ஊற வைக்கும் போது நல்லா மாவு வந்து ஊறி செம்ம சாஃப்டாகிடும் மாவு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன போலி தான் செய்ய போகிறோம். இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பூரணம் வந்து மாவோட அதிகமாக இருக்கணும், அப்போ தான் போலி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து லைட்டாக ஒரு கோட்டிங் தான் லேயர் இருக்கும், உள்ள ஃபுல்லுமே பூரணம் தான் நிறையா இருக்கணும். அப்போ தான் போலி வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து மாவோட பூரணம் நிறைய எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் கையில் உருட்டிட்டு இதில் வச்சுட்டு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கையில் நெய் தொட்டு இதை வந்து நல்லா தட்டி விடுங்க.
கொஞ்சம் நல்லா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. போலி கனமாக இருந்தால் சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்காது. இது வந்து வேகிறதும் கம்மியான டைமில் தான் வேகணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த உள்ளே இருக்க பூரணம்லாம் வெளியில் தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து கம்மியாக எடுக்கணும். பூரணம் தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் போலி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாழை இலையில இந்த மாதிரி நல்லா தட்டி விடுங்க. இப்போ நம்ம இதே மாதிரி நம்ம தேங்காய் போலியும் இதே மாதிரி தட்டிக்கலாம். இப்போ நான் இதுலேயும் கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். மாவை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பூரணம் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பூரணம் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி சீல் பண்ணிடுங்க. சீல் பண்ணிட்டு நம்ம கையில் தட்டிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக பூரணம் வெளியே வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நெய் ஊற்றி சுடுங்க. நெய் ஊற்றி சுட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நெய் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு மட்டும் சுட்டு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா அது ஹார்டாயிடும் போலி. அதனால் ஒரு நிமிஷம் கரெக்டாக ஒரு நிமிஷம் அந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மேலே இருக்க மாவு வந்து ரொம்ப லேசான லே இதுதான் போட்டிருக்கோம், கோட்டிங் தான் போட்டிருக்கோம். அதனால நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் வேக வச்சாலே அது நல்லா வெந்துடும். பூரணமும் நம்ம ஆல்ரெடி வேக வச்சது தான். இப்போ அதே மாதிரி தேங்காய் போலியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சுட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். நம்ம போலி வந்து சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.